பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறின ஓபிஎஸ் அடுத்தடுத்து முதலமைச்சர் ஸ்டாலினை மூன்று முறை சந்திச்சு பேசினதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் வட்டாரத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாஜக கூட்டணியில இருந்து தன்னோட தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு விலகிறதா நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸும் பண்ருட்டி ராமச்சந்திரன் அறிவிச்சாங்க. அதற்கு முன்னதா பாத்தீங்கன்னா அன்னைக்கு கா நேற்று காலையிலேயே வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடைபயிற்சியில ஈடுபட்டிருக்கும் போது அதே பூங்காவில நடைபயிற்சியில ஈடுபட்டதாக சொல்லப்படக்கூடிய ஓபிஎஸ் வந்து சந்திச்சு பேசினாங்க. அது தொடர்பான புகைப்படங்கள் வெளியாச்சு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா இந்த சென்னையில நட்சத்திர விடுதியில ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா மறுபடியும் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வந்து ஓபிஎஸ் சந்திச்சு பேசினாரு. இப்ப சந்திச்சு பேசிட்டு வெளியில வந்து ஓபிஎஸ் என்ன சொன்னாரு அப்படின்னா, முதலமைச்சரோட உடல்நிலை குறித்து விசாரிச்சோம், அது போக மூக்கா முத்துவோட மரணத்துக்கு இரங்கல் தெரிவிச்சோம், வேற அந்த எந்த விதமான அரசியலும் பேசல அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில மீண்டும் பாத்தீங்கன்னா அதே பூங்காவில வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து நடைபயிற்சியில ஈடுபட்டிருக்கும் ஓபிஎஸ் சந்திச்சு பேசியிருக்காரு. அதாவது ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஸ்டாலினை வந்து மூன்று முறை ஓபிஎஸ் சந்திச்சு பேசியிருக்காரு அப்படிங்கிறதா இன்னைக்கு வந்து அரசியல் வட்டாரத்துல பெரிய பரபரப்பை எடுத்திருக்குது. அதற்கு முக்கிய காரணம் அப்படின்னா பாஜக தான். அதாவது அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்ட பிறகு அதிமுக வந்து மீண்டும் இணையணும், அதிமுகவில் தன்னை மீண்டும் இணைக்கணும் அப்படிங்கிறதுல வந்து வழக்குகள் பல தொடர்ந்தாலும் அவர் ரொம்ப முழுசா நம்பி இருந்தது பாஜகவை. பிரதமர் modi யும் amit shah வும் தன்னை மீண்டும் வந்து அதிமுகவுல இணைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையில தான் இருந்தாரு. அதன் அடிப்படையில தான் அவர் வந்து அவரோட தொண்டர் உரிமை மீட்பு குழு பாத்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணியில இருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் தொகுதியில வந்து பாஜக கூட்டணியில இருந்து சுயேட்சையா வந்து என்ன பண்ணாரு, பாஜக கூட்டணியில இருந்தாலும் ஒரு சுயேட்சை வேட்பாளரா வந்து என்ன பண்ணாருன்னா இப்போ பலாப்பழ சின்னத்துல வந்து ஓபிஎஸ் போட்டியிட்டார். அதுல வந்து இரண்டாம் இடம் பெற்றாலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, பாஜக வந்து எப்படியா இருந்தாலும் நம்மளை வந்து அதிமுகவுல மீண்டும் இணைத்து விடும் அப்படின்னு. ஆனா அதுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வச்சாரு amit shah அண்மையில நடந்த சென்னையில நடந்த ஒரு மீட்டிங்ல. அதாவது அதிமுக கூட மீண்டும் ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கூட்டணி அறிவித்த amit shah வந்து என்ன சொன்னாருன்னா, பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, ஓபிஎஸ் வந்து மீண்டும் வந்து அதிமுக இணைவாரா இல்லையா அப்படின்னு. அப்ப அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தான் முடிவெடுப்போம், நாங்க வந்து அவங்களோட உள்கட்சி விவகாரத்துல நாங்க எந்த தலையீடும் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. அதன் தொடர்ச்சியா வந்து எடப்பாடி பழனிசாமி பல்வேறு செய்தியாளர்கள் சந்திப்பின் போது ஒரு விஷயத்த ரொம்ப ஆணித்தரமா சொல்லிட்டு இருந்தாரு. ஓபிஎஸ் இனிமே எக்காரணம் கொண்டும் அதிமுகவில் சேர்க்கப்பட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொன்னாரு. இது வந்து ஓபிஎஸ் தரப்புக்கு வந்து பெரிய ஒரு இதை சொன்னாலும் ஒரு அப்செட்டை கொடுத்தாலுமே அமித்ஷாவும் modi யும் எக்க எப்படியாவது நம்மளை வந்து மீண்டும் சேர்த்துருவாங்க அப்படின்னு நம்பிக்கைன்றதுல வந்து பெரிய இடி இறக்கிட்டாங்க ரெண்டு பேருமே. அதாவது நம்ப வைத்து கழுத்தறுத்தாங்க அப்படிங்கிறது ஓபிஎஸ் தரப்பு ஆதரவாளர்கள் மற்றும் நிர்வாகிகளோட கருத்தா இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த அதிமுக கூட கூட்டணியை அறிவிக்கிறதுக்கு சென்னை வந்த அமித்ஷா வந்து ஓபிஎஸ் சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருந்தார். ஆனா அப்ப நேரம் கொடுக்கப்படவே இல்லை. ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமிக்காண்டி ரெண்டு நாள் வந்து சென்னையில தங்கியிருந்த அமித்ஷா பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து நிமிடம் கூட ஓபிஎஸ் சந்திக்கிறதுக்கான நேரம் ஒதுக்கல. அதன் பிறகு பாத்தீங்கன்னா பிரதமர் modi யும் தமிழ்நாடு வந்தாரு. அப்பவும் பாத்தீங்கன்னா தூத்துக்குடி விமான நிலையத்துல சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டாங்க, கொடுக்கப்படல. அதுக்கப்புறம் திருச்சி விமான நிலையத்துல சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டாங்க, கொடுக்கப்படல. அதுக்கப்புறம் வந்து அரியலூர்ல இந்த கங்கை கொண்ட சோழபுரம் நிகழ்ச்சியின் போது பிரதமர் modi யை சந்திக்கிறதுக்கு ஓபிஎஸ் தரப்புல வந்து நேரம் கேட்டாங்க, அப்பவும் கொடுக்கப்படல. சோ வந்து முற்றிலுமா நம்மளை வந்து பாஜக தரப்பு நிராகரிச்சுட்டாங்க அப்படிங்கறது அப்பதான் வந்து ஓபிஎஸ் உணர்ந்தாரு. அதன் அடிப்படையில தான் என்ன பண்ணாரு, இந்த தன்னோட ஆதரவு நிர்வாகிகளான பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்தியலிங்கம், அப்புறம் வந்து மனோஜ் பாண்டியன் இவர்களோட வந்து சென்னையில வந்து ஆலோசனை பண்ணிட்டு அதன் பிறகுதான் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறதா ஒரு விஷயத்த சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து அவர் ஸ்டாலினை சந்திச்ச போது இந்த இதை இதை தொடர்பு படுத்தி பேசிய பல பத்திரிகையாளர்கள் ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது திமுக வந்து அதிமுகவின் வாக்குகளை உடைக்கிறதுக்கும் எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவதற்கும் அதிமுகவை மேலும் பலவீனப்படுத்துவதற்கு ஓபிஎஸ் நம்மளோட சேர்றதை விட தனியாகவோ அல்லது வந்து தமிழக வெற்றி கழகத்தோடைய கூட்டணி வச்சாருன்னா கண்டிப்பா வந்து அந்த வாக்குகள் வந்து அங்க பிரியும். அப்ப வந்து திமுக கூட்டணி எளிதாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு திமுக தலைமை நினைக்குது. அதன் அடிப்படையில வந்து ஓபிஎஸ் வந்து தனியா நிறுத்துறதுக்கோ இல்ல வந்து தவெக கூட கூட்டணி சேர்றதுக்கோ வந்து திமுக தலைமை வந்து புஷ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த தொடர்ச்சியா அந்த மூத்த பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற பேரு பல பேர் வந்து இந்த விஷயத்த உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு எல்லளவும் உண்மை இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, இப்ப வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கொள்கை அளவுல எந்த ஒரு மாறுபாடுமே இல்லை. அதாவது கொள் மொழி கொள்கையா இருக்கட்டும், இல்ல மாநில சுயாட்சியா இருக்கட்டும், இல்ல மற்ற இந்த எந்த ஒரு கொள்கையிலையுமே வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. திமுகவை விட அதிமுக ஒரு கொள்கை எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா வந்து திமுகவின் திமுக அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு நிலை, திமுக அழியணும், கருணாநிதி குடும்பத்தை வந்து இதுல இருந்து அகற்றணும், ஆட்சி அதிகாரத்துல இருந்து அகற்றணும் அப்படிங்கிறதுதான் திமு அதிமுகவின் அடிநாத கொள்கை அப்படின்னு. அப்ப திமுகவை விட ஒரு கொள்கை எக்ஸ்ட்ரா இருக்குன்னா இது மட்டும்தான் தவிர மற்றபடி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை கொள்கை அளவுல. அப்படி இருக்கிற போது அதிமுக தொண்டர்களுக்கு என்ன ஒரே நோக்கம் அப்படின்னா, திமுகவை ஒழியணும், கருணாநிதி குடும்பம் வந்து இதுல வந்து ஆட்சி அதிகாரத்துல இருந்து அகற்றப்படணும் அப்படிங்கிறத தாண்டி வேற எந்த விஷயமுமே அவங்களுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த இது ஓபிஎஸ் வந்து தனிச்சு போயிட்டு நின்னாரு, அதாவது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கூடயோ இல்ல வந்து தனித்தோ நிக்கிறாருன்னா அப்ப சாலிடா வந்து அங்க இருக்கக்கூடிய அதிமுக வாக்குகள் வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு கொஞ்சம் பிரிஞ்சு வரும், அதன் மூலம் திமுக வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா திமுக பின்னால் இருந்து ஓபிஎஸ் இயக்குது அப்படின்னா இந்த மூன்று சந்திப்புகளுமே வெளியே வந்திருக்காரு. அதாவது நாள் காலையில வந்து ஸ்டாலினை வந்து ஓபிஎஸ் சந்திக்கிறாரு, அது தொடர்பான புகைப்படங்கள் வருது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா முதலமைச்சரை வந்து வீட்டுல போயிட்டு சந்திச்சு உடல் நலன் விசாரிக்கிறதா ஓபிஎஸ் சொல்றாரு, அதன் பிறகு பேட்டி கொடுக்குறாரு. அதன் பிறகு மீண்டும் பாத்தீங்கன்னா அடுத்து அந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே அடுத்து மறுநாள் காலையிலையும் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் போயிட்டு ஸ்டாலினை சந்திக்கிறாரு. இப்படி அடுத்தடுத்து சந்திக்கிற அந்த தொடர்பான செய்திகள் வெளியாகும் போது திமுக பின்னால் இருந்து எப்படி இயக்கும் அப்படிங்கிறதான் ஒரே கேள்வி. ஏன்னா திமுக அதிமுகவை பலவீனப்படுத்தணும், எடப்பாடி பழனிசாமியை ஒழித்து கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஓபிஎஸ் மூலமா அதை செய்யணும் அப்படின்னு நினைச்சா அவங்க திரைமறைவுல இருந்து தான் செய்வாங்க ஒழிய இந்த சந்திப்புகளை பட்டவர்த்தனமா வெளியில விட மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து எத்தனையோ நிகழ்வுகள் நடந்திருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து ஓபிஎஸ் வந்து இவங்க இது பண்றாங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓபிஎஸ்ஐ வந்து தங்களோட கூட்டணியில சேர்க்கறதுக்கான வாய்ப்புகளை வந்து தான் உருவாக்கி இருப்பாங்க. அதன் அடிப்படையில தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கதா நம்ம பார்க்க வேண்டியது. அதாவது தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவா வந்து திமுக கூட்டணியில இணையிறதா இல்ல ஓபிஎஸ் வந்து தனி நபரா, அதாவது இதுக்கு முன்னாடி இணைந்த ஆஹ் இவர் செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், தங்க தமிழ் செல்வனா இருக்கட்டும், இல்ல வந்து இவர் இருக்கட்டும், வேற என்ன அனிதா ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், இப்ப அண்மையில இணைந்த அன்வர் ராஜாவா இருக்கட்டும், இப்படியான நபர்களாக உள்ள வந்து சேர போறீங்களா, இல்ல வந்து உங்களோட தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மொத்தமா வந்து இங்க வந்து கூட்டணியில சேர போறீங்களா? அதாவது தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுல வந்து இப்ப இருக்கக்கூடிய நபர்கள் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ், அதுக்கடுத்து பண்ருட்டி ராமச்சந்திரன், ஓபிஎஸ் ஓட மகன், அப்புறம் வைத்தியலிங்கம், எம்எல்ஏ வைத்தியலிங்கம், அதன் பிறகு பாத்தீங்கன்னா மனோஜ் பாண்டியன், அவங்க தான் வந்து இருக்கிறாங்க. இருக்கனால இவங்களோட வந்து சேர போறீங்களா அப்படிங்கிறது. ஆனா என்னன்னா இதுல ஒரு சிக்கல், அதிமுகவின் ஒற்றை அடிநாதம் பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு அப்படிங்கறதுனால ஓபிஎஸ்க்கும் இருக்கும், அவரோட இருக்கிற பயணிக்கிற மற்றவர்களுக்கும் இருக்கும். ஆனா பாஜக கொடுத்த ஏமாற்றத்தின் காரணமா இப்ப அடுத்து அரசியல் வாழ்க்கை அஸ்தமானம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் வந்து ஏபிஎஸ் ஓபிஎஸ் வந்து அடுத்த நகர்வை வந்து மேற்கொள்றாரு. அப்படி இருக்கிற போது அவருக்கு திமுகவுல போயிட்டு ஐக்கியமாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
ஏன்னா அவர் வந்து திமுகவில் ஐக்கியமாவதை விட திமுகவின் கூட்டணியில இணைறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இருக்கிற போது அவருக்கு வந்து எப்படி வாக்கு விழுவும், அதிமுக தரப்பு எப்படி வாக்கு, அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஓபிஎஸ் விரும்பினாலுமே அவருக்கு எப்படி வாக்களிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனா இதை வந்து அவருக்கு தனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின், அதாவது முக்குலத்தோர் சமுதாயத்தின் வாக்கு வங்கி கணிசமா இருக்குங்கிறத கடந்த நாடாளுமன்ற தேர்தலையே வந்து ஓபிஎஸ் நிரூபிச்சுட்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தல ராமநாதபுரம் தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா நவாஸ்கனி போட்டியிடுறாரு திமுக கூட்டணியில. இங்கிட்டு பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணியில பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் போட்டியிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவரு அதிமுக தரப்புல பாத்தீங்கன்னா பெருமாள் அப்படிங்கிறது ஒருத்தர் போட்டியிடுறாரு. இவங்க மூணு பேர்லையும் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் இரண்டாவது இடத்துக்கு வராரு. அதாவது நவாஸ்கனி ஐந்து லட்சம் வாக்குகள் வந்து வாங்குறாரு. அதன் பிறகு இரண்டாவது இடத்துல ஓபிஎஸ் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்குறாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அதிமுக சார்பில் போட்டியிட்டு அந்த பெருமாளுங்கிறவர் வெறும் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் தான் வாங்குறாரு. சோ ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு கணிசம், அவர் வந்து அதிமுகல இருந்து வெளியேறினாலும் அதிமுகவை எதிர்த்து போட்டியிட்டாலும் அவருக்கு வந்து ஒரு கணிசமான வாக்கு வங்கி வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் தொகுதியில அவர் வந்து உறுதி பண்ணியிருக்கார். அதன் அடிப்படையில தான் வந்து என்ன பண்ணாரு, இப்ப அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி வந்து முன்னேறிக்கிட்டு இருக்காரு. ஆனா அதிமுக தரப்பு வந்து ஓபிஎஸ் ஒதுக்கி வைக்கும் போது பல பேரும் வந்து அதிமுக நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களும் சரி, விசுவாசிகளும் சரி எப்படி பேசுனாங்கன்னா ஓபிஎஸ் வந்து இனிமே செல்லாகாசு ஆயிட்டாரு, அதனால வந்து அவரை வந்து கட்சியில வச்சுக்கிறோன்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து ரொம்ப ஹார்டா பேசினாங்க. இப்போ வந்து ஓபிஎஸ் வந்து இது modi யும் amit shah வும் புறக்கணிச்சுட்டாங்க அப்படின்ன உடனே இன்னும் குஷியா வந்து சோசியல் மீடியாவில பயங்கரமா பேசுனாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் திடீர்னு வந்து அதிமுக பக்கம் போறாரு, போக போறாரு அப்படின்னு இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திச்ச அந்த புகைப்படங்கள் இந்த இதெல்லாம் வந்த உடனே ஐயோ ஓபிஎஸ் வந்து அங்க போக போறாரோ அப்படிங்கிற ஒரு இதுல வந்து ஓபிஎஸ் வந்து செல்லாகாசு ஆயிட்டாரு, அவரு இனிமே எங்க போனாலும் இது பண்ண முடியாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவங்க இப்ப இது அதிமுக இது அம்மாவோட இது என்ன ஆகும், ஜெயலலிதாவோட ஆன்மா என்ன ஆகும், எம்ஜிஆர் வந்து செஞ்ச இது அவருக்கு அவரை வந்து ஒரு தலைவரா ஏத்துக்கிட்ட ஓபிஎஸ் வந்து இப்படி செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பேசுறாரு. ஓபிஎஸோட அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம் ஆயிடுச்சு, இனிமே அவருக்கு வந்து செல்லா காசு ஆயிட்டாரு அப்படின்னு பேசினவங்க அவர் திமுகவுக்கு போனா என்ன, வேற எங்க போனா என்ன அப்படிங்கறதான் ஒரு விஷயமா இருக்கும். இது தேவையில்லாம இப்ப வந்து அவர் எங்க போறது வந்து சரியா இருக்குமா இல்லையாங்கிறது அதிமுகவினர் இனிமே வந்து இது பண்ணணுங்கிற அவசியமே இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த மூத்த பத்திரிகையாளர்களை பேர்ல திமுக புஷ் பண்ணுது அப்படிங்கறத சொல்றதுலாம் ஒரு அபத்தமான விஷயம் தான். இது வந்து அரசியல் தெரியாதவங்க பேசக்கூடிய கருத்து தான். திமுக பலரை இப்படி இயக்கத்தான் செய்யும். அதிமுகவும் சரி, திமுகவும் சரி, பாஜகவும் சரி, பலம் வாய்ந்த கட்சிகள் வந்து கண்டிப்பா வந்து ஒரு சில பேரை இயக்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம் தான். அதை வந்து பி டீம் எல்லாமே சொல்லுவோம். ஆனா இப்ப ஓபிஎஸ்ஐ வந்து திமுக இயக்குது அப்படின்னா இது வந்து இவ்வளவு வெளிப்படையா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்ப என்னன்னா தாங்க ஓபிஎஸ் வந்து திமுக தலைமை அழைத்திருக்காங்க, அதுக்கு வந்து நேரம் கேட்டிருப்பா, ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் கேட்டது மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது. இருந்தாலும் தேர்தல் நெருங்கும் சமயத்துல வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு முடிவு எடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த விவகாரத்துல பாத்தீங்கன்னா தமிழ் தவெக ஏற்கனவே ஒரு விஷயத்த நம்மள்டே பர்சனலா வந்து ஒரு விஷயத்த தெளிவுபடுத்தினாங்க. பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக எந்த நேரத்திலையும் வெளியேறும், வெளியேறினா கண்டிப்பா எங்களோட உங்களோட ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தமிழக வெற்றி கழகம் தான், அதை அவங்க கூட்டணிக்கு வருவாங்க அப்படிங்கறதுனால நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம், அதனால ஓபிஎஸ் கூட நாங்க பேசல அப்படின்னு ஓபிஎஸும் தவெக கூட நாங்க எந்த கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்தல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா திமுகவோட தான் இவர் வந்து ஓபிஎஸ் வந்து கூட்டணி வைக்க போறார். ஒண்ணு வந்து அவர் அமைப்போட சேர்ந்து கூட்டணி வைக்க போறாரா, இல்ல மற்றவர்கள் செந்தில் பாலாஜி, தங்கத்தமிழ் செல்வன், அன்வர் ராயா இவங்க வரிசையில ஓபிஎஸ் திமுகவுல ஐக்கியமாக போறாரா அப்படிங்கறதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்குது. இந்த விவகாரத்துல ஓபிஎஸ் அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.